கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப தான் எல்லா விஷயத்திலையுமே சிறப்பாக செயலாற்றக்கூடியவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது? மாத தொடக்கத்திலிருந்து மாத இறுதி வரை உங்களுக்கு என்னென்ன எப்பப்போ கிரகநிலை மாற்றத்தால் நடக்கும், என்ன விஷயம் நீங்கள் நினச்ச மாதிரி சாதகமாக நடக்கும், என்ன விஷயத்தில் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை தீர நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகம் ராசி செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே மேன்மை அடையணும் அப்படின்னா செவ்வாய் அதிபதி, செவ்வாய்க்கு அதிபதி முருகன் அப்படிங்கிறதுனால இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். முருகனின் பரிபூரண அருளும் இருந்துச்சுன்னா நீங்க தொட்டது துலங்கும், நல்லது நடக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு பதிவு பண்ணுங்க. அந்த நல்ல விஷயம், அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நல்ல விஷயங்கள் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். துலாம் ராசி அன்பர்கள், உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்தை எளிய முறையில் கணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். நிறைய பேர் உங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சிருக்காங்க. இப்போ உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டு நலமுடன் வாழ்வதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த விருச்சிகம் ராசி முன்பு சொன்னது போலதான் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணமாக திகழக்கூடியவங்க தான் நீங்கள். விருச்சிக ராசி சந்திரன் நீச்சமாகக்கூடிய ஒரு ராசி, செவ்வாய் ஆட்சியாக இருக்கக்கூடிய ராசி. கார்த்திகை மாதம் சூரியன் இந்த ராசியில சஞ்சாரம் செய்யுவார். அதாவது சூரியன் உங்கள் ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம் கார்த்திகையா இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க மனசுக்குள்ள ஒரு பயமும் ஒரு விஷயத்துல இருக்கும், அந்த விஷயத்துல சந்தேகமும் இருக்கும். ஆனா வெளியில காட்டிக்க மாட்டீங்க. வெளியே பார்க்கறதுக்கு முரட்டுத்தனமா உங்களோட செயல் இருக்கும். அன்பு செலுத்துறதுலையும் சரி, பகை பாராட்டுறதுலையும் சரி, நீங்க உச்சத்துல இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அரைகுறையா விட்டு செல்ல மாட்டீங்க. எல்லாத்தையுமே முழுமையா நிறைவா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களா இருப்பீங்க. விருச்சிக ராசி நீர் ராசி அப்படிங்கிறதுனால உங்களோட மனம் கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மம் நிறைஞ்சதாகவும் இருக்கும். பெரும்பாலும் நீங்க பார்க்கறதுக்கு அமைதியாக தான் இருப்பீங்க. ஆனா அப்பவுமே மனதுல ஏதாவது விஷயம் ஓடிட்டு தான் இருக்கும். இது எப்படி செய்யணும், இது எப்படி செஞ்சா சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி யோசனையோடையே தான் எப்பவுமே இருப்பீங்க. திடீர்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. கோபம் வந்துட்டா கட்டுப்படுத்தவே முடியாது. எதிரில் யார் இருந்தாலும் மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கொட்டி தீர்த்துடுவீங்க. மன அழுத்தமும் குழப்பமும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வெறித்தனமா கடுமையா எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. வெறித்தனமா கடும் வேகத்தோடு செயல்படக்கூடிய நபர்கள் தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள்.
போட்டிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. சில வேலைகளை கிடைச்ச பெருமைகளை வச்சு தற்பெருமையும் காட்டுவீங்க சுற்றி இருக்கிற நண்பர்கள்கிட்ட. கவிதையாக பேசி எல்லோரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட இருக்கும். தலையாட்டி பொம்மை போல் உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்கள உங்களோட பேச்சாலேயே மாற்றிடுவீங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க எப்பொழுதுமே எல்லோருக்குமே நன்மை செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. சின்னவங்க பெரியவங்க இந்த வித்தியாசம் பார்க்க மாட்டீங்க. சட்டுன்னு எல்லாருக்கிட்டையும் நட்பாக பழகிடுவீங்க. வெகு நிதானமாக ஆலோசனை செஞ்சு தான் உங்களோட நண்பரையோ காதலரையோ நீங்கள் தேர்வு செய்வீங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு அர்ப்பணிப்போடு இருப்பீங்க. வாழ்க்கையில் அர்த்தம் புரிந்து செயல்படக்கூடியவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் தனக்கு ஆதரவாகவும் தனக்கு மட்டுமே சொந்தமானதாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயலாற்றுனாலுமே உங்களோடதுன்னு வந்துடுச்சுன்னா அது யாருக்காகவும் எப்பொழுதுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையில மற்ற எல்லாரை விடையுமே ரொம்பவுமே அன்புக்கும் காதலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க உங்க கூட பழகிறது கத்தி மீது நடக்கிற போன்ற ஒரு விஷயம். உங்களோட சுற்றி இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்கள கூட கேட்டு பாருங்களேன், எப்பவுமே அன்பாக இருப்பீங்க. கோபம் வந்துடுச்சுன்னா உங்ககிட்ட பேசவே முடியாது. சில சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக கோபிச்சுக்கிட்டு பேசாமல் இருந்துடுவீங்க. இல்லைன்னா வேண்டாம் வேண்டாம் வேணும்னு விட்டுருவீங்க. இல்லைன்னா ரொம்பவுமே உணர்ச்சி வசப்பட்டு கத்துவீங்க. இந்த மூணு விஷயத்துல ஏதோ ஒன்று நடக்கும். உங்களோட ஏச்சும் பேச்சும் தேள் கொடுக்கு போல சுருக்குன்னு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க இந்த கோபம் விஷயத்துல மட்டும்தான் இப்படி கடாரா இருப்பீங்க. மற்றபடி ரொம்பவுமே உண்மையான அன்பை வெளிப்படையாக காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட இமேஜ் எங்கேயும் டேமேஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் என்ன, என்ன விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன விஷயம் பாதகமாக அமைக்கும், இந்த கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, இதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்கள் ராசியில சந்திரனும் சுகஸ்தானத்துல சனி பகவானோட வக்கர இயக்கத்துல ராகுவும் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் கேதுவும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதம் கிரக நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது 11ஆம் தேதி தொழில் ஸ்தானத்திலிருந்து புதன் லாபஸ்தானத்திற்கும், 14ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து செவ்வாய் அயனசயன போகஸ்தானத்திற்கும், 15ஆம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கும், 16ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரியன் லாபஸ்தானத்திற்கும், 29ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து புதன் அயன சயன போகஸ்தானத்திற்கும் மாற்றம் அடைஞ்சு போறாங்க. இந்த கிரக நிலைகளும் கிரகநிலை மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமைகளை பற்றி ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்கள் இந்த மாதம் இந்த அமைப்புகளை பார்த்தா வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. காரியத்தடை ஏற்படலாம், ஆனாலும் உங்களுக்கான பலன் வந்து சேரும். எதிர்பார்த்தபடி நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் நடக்காமல் கொஞ்சம் இழுபறியாக நடக்கலாம். ஆனால் இறுதியில் மனம் மகிழும்படியான விஷயம் உங்களுக்கு நடக்கும். சாதகமான வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் சூடு பிடிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த ஒரு சுணக்க நிலை இப்பொழுது மாறிடும். பணவரத்து சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய சூழல் உருவாகும். உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுல எந்த ஒரு இடையூறுமே இந்த மாதம் ஏற்படாது. உங்களுடைய நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க, கூட வேலை செய்கிறவங்க பக்கபலமாக இருப்பாங்க. எல்லா விதத்திலுமே நீங்கள் திறமையாகவும் கவனமாகவும் செயல்படுத்தினீங்கன்னா நன்மைகளை எல்லா வகையிலுமே நீங்கள் பெற முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலை இப்போ உங்களை விட்டு மாறும். ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனால் நன்மையை பெற முடியும். கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பற்றின கவலை நீங்கும். நிதானமாக செய்யும் காரியம் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பொதுவாகவே இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக நிதானமாக செஞ்சால் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட காரியத்தை நீங்கள் ரொம்பவுமே சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் பெண்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். தொகுதி மக்களின் தேவையை பூர்த்தி செய்யறது அவசியமான ஒரு விஷயம். அப்பதான் நல்ல பெயர் இன்னும் அதிகரிக்கும். கட்சி தலைமையின் அன்புக்கு நீங்க பாத்திரமா விளங்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செயலாற்றினா நன்மை உங்களுக்கும் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு எல்லோரோட கவனத்தையும் ஈர்க்க போறீங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டமுமே சந்திக்கிற மாதிரி இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றின சிந்தனை அதிகரிக்கும், கவலை குறையும். அதிக மதிப்பெண் எடுப்பதற்கான ஆர்வம் இப்பொழுது உங்களோட படிப்பில் நீங்க காட்ட போறீங்க. இந்த விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாசம் இதுவரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த குழப்பம் தீரும். எதை பத்தியும் கவலைப்படாம நினைச்ச காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமா இருக்க போறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில கௌரவம் அதிகரிக்கும். அனுசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் இழுபறியா இருந்த பிரச்சனை கூட சாதகமான முடிவிற்கு வரும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனை நீங்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். முன்னேற தேவையான உதவி உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வீண் பகை ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையா செயல்பட்டாலுமே பாராட்டுக்கு பதில் விமர்சனம் தான் வரும். திடீர் கோபம் வரும். கொஞ்சம் கோபத்தை கட்டுப்பாட்டாக வச்சுக்கோங்க. வீண் செலவும் வரும். செலவு விஷயத்துல கவனமா இருங்க.
பிடிவாதத்தை தவிர்த்தா பெரும்பாலும் விருச்சிகராசி அன்பர்கள் இந்த மாதம் எல்லா வகையிலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க. திரு முருகாற்றுப்படையை பாராயணம் செய்து வருவதன் மூலமும் தினமும் முருகப்பெருமானை ஒரு மனமாற வேண்டதும் உங்களுக்கு வரக்கூடிய பிணி நீக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கும். முருகனின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு உண்டாகும். என்ன விருச்சிகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விருச்சிகம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.